நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், வருங்கால அரசியல் நாம் தமிழர் கட்சி வாழ்க ஒழிக, சீமான் வாழ்க ஒழிக, இதுதான் நடக்கும். இனி வரான் பூரா ஒண்ணு நம்மளை வாழ்த்துவான், இல்லைன்னா திட்டுவான். இதுக்கு மேல இவனுக்கு அரசியலே இருக்காது.
நாம எதை விரும்புகிறோம் என்றால் சீமான் வாழ்க ஒழிக என்ற கோஷம் ஒழியணும். சீமான் தனி மனிதன், அவன் இருப்பான், நாளை இருக்க மாட்டான். அவனை தலைமையேற்று அரசியல் செய்கிற அந்த முறை ஒழியணும். ஆனால் அவன் முன்வைக்கிற தத்துவத்தை தலைமையேற்று அரசியல் செய்கிற தூய அரசியல் முறை மலரணும். அதான் அரசியல். நான் இல்ல, நாளைக்கு இன்னொருத்தன் வருவான். ஆனால் என் தத்துவம், நாங்கள் முன்வைத்த நோக்கம், முழக்கம், அது சாகாது, அப்படியே இருக்கும். இது ஒரு தொடர் ஓட்டம். என் முன்னவர்கள் கொளுத்தி கொடுத்த நெருப்பு கைமாத்தி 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 கொண்டு ஓடி வருகிறோம். இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகள் ஓடி வருகிறோம். எங்கள் தோள்கள் தளர்வதற்குள் வென்று விட்டால் நல்லது, இல்லை என்றால் வலிமை மிக்க இன்னொரு தலைமுறையின் தோள்களுக்கு கடத்துவோம்.